பாக்குது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டாம். கடவுளே, எனக்கு நிம்மதியான உறக்கம் வேணும், நிரந்தரமான வேலை வேணும், ஏசி ரூம்ல தூக்கம் வேணும், பக்கத்துல பொட்டி நிறைய பணம் வேணும்னா. கடவுள் புஷ் அப்படியே ஆகட்டும்னார். கண்ணை திறந்து பார்த்தா ஏடிஎம் ரூம்ல செக்யூரிட்டி வேலை, நிரந்தரமான வேலை, ஏசி ரூம்ல தூக்கம், பக்கத்துல பொட்டி நிறைய பணம். ஆனா துண்டு பீடி வாங்குறதுக்கு அவன்கிட்ட காசு இருக்காது. நம்மெல்லாம் ஏடிஎம்ல பணம் எடுக்க போனால் நம்மளையே விரைக்க விரைக்க பார்ப்பான். என்ன இருக்கிறவன் ஏடிஎம்ல பணம் எடுக்கிறான், இல்லாதவன் ஏடிஎம்மையே எடுக்கிறான். இதுதானே என் வாழ்க்கை. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஆம்பளை எவ்வளோ கஷ்டப்படுறான், அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஆம்பளை எவ்வளோ கஷ்டப்படுறான். பணம் சம்பாதிப்பது என்பது குண்டூசியால் பள்ளத்தை நோண்டுவது, அது கஷ்டமானது. ஆனால் அந்த பணத்தை செலவு செய்வது என்பது அதே குண்டூசியால் பலூனை உடைப்பது போல அது எளிமையானது. அந்த வேலையை ஆம்பளை தானே செய்கிறான். அதைத்தான் பாட்டில் கொடுத்தான். பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சூதம், பணம் இல்லாத மனிதனுக்கு சொந்தம் எல்லாம் பந்தம். புத்தி உள்ள மனிதன் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதன் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை அப்படின்னு பிரபாகரன் பேசியிருக்கிறாரு. இல்லை இல்ல, வாழ வந்த சேலை தாயா குடும்பத்தை தூக்கி நிறுத்துதுன்னு பேசுவதற்காக இதோ அடுத்த நயன்தாரா என்று பட்டிமன்ற சார்பாக நாங்கள் அழைக்கக்கூடிய அன்பு சகோதரி பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கிறாங்க, வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க.
Hello
நம்ம தமிழ்நாடு, இவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி. வாங்கம்மா.
hello hello hello, யார் பேசுறது?
Hello hello, டவர் இல்ல, மேடைக்கு பின்னாடி வரியா?
காது கேட்கலையே, என்ன பேசுறீங்க?
எனக்கும் வாய் ஊமை, நான் பேச மாட்டேன்.
ஆதி கருடவனே நீலமேகவண்ணா நீலமேகவண்ணா நீலமேகவண்ணா, உன்னை அந்திரத்தில் நான் வரவழைத்து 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 வரவழைத்து
வாடா கருப்பா, வாடா வா.
ஊதினான் செங்குழலி.
நல்ல மழை பெய்யணும், ஊர்ல இருக்கிற மக்கள் நல்லா இருக்கணும், திட்டச்சேரியில வாழக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும். ஓடி வா கருப்பா, நல்ல செய்தி சொல்லி வா கருப்பா.
இந்த உலகளந்த மாயவனே மாயவனே மாயவனே, உங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு, நீ மனமிறங்கி வாடா கருப்பா.
வாடா வாடா.
அங்கே கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏய்
அங்கே கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
வெள்ள நல்ல குதிரை மேல,
ஹேய்!
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையில் ஏந்தி கோட்டை ஏறி வராரங்க கோட்டை கருப்பசாமி. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இங்க கேட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மலையா மலையழகா, மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே கோட்டை கருப்பசாமி. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே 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 கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
பாண்டிச்சேரி ஜெயந்தி, இது வாயா இல்ல மண்ணெண்ண டேங்காம்மா? ஏ அப்பா, 1000 ஆம்பளையாளுக்கு வைக்க வேண்டிய வாயா ஒரு பொம்பளையாளுக்கு வச்சிருக்கிறான் ஐயா.
நன்றி நடுவர்களே.
நல்லா ஒரே ஒரு முறை கை தட்டுங்களேன் பாண்டிச்சேரி ஜெயந்திக்கு. பாருங்க, பாண்டிச்சேரின்னு சொன்னோன்னா தண்ணி எடுத்து அடிக்குது பாருங்க, எல்லாம் பாட்டில் கலந்து வச்சிருக்கு. பாண்டிச்சேரிக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவுமா வித்தியாசம்? 125ஆ?
140 ரூபா வித்தியாசம்.
ஒரு ஆப்புக்கு 125, கோட்டருக்கு 35.
160 ரூபா ஒரு குவார்டரு.
ஆ ஓ சரி சரி,
ஆமா. வித்தக முத்தமிழே புகழ் வித்தைகள் மொத்தமும் கற்று தெளிந்திட்ட முத்துநகை திரளால் வித்தக முத்தமிழே வந்தமிழே செந்தமிழே தாய் தமிழே நாவில் வந்து நர்த்தனமாடு.
சபாஸ் சபாஸ்.
நடுவர் அவர்களே, பட்டிமன்றம்னு சொன்னீங்க.
ஆமா,
எங்க பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னேன்.
பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க நின்னீங்க.
ஆமா, அங்க ஒரு பொம்பளை புள்ள.
ஏ
அந்த பொம்பளை புள்ள சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? ஒரு பெண் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு அவள் பேரழகி.
என்ன? அந்த பொம்பளை பிள்ளைய நான் பார்த்தே ஆகணும்.
அப்படியா? அவ பேரழகி. நடுவர் அவர்களே, அவள் கண் எப்படி தெரியுமா இருந்துச்சுங்க?
சரி சொல்லு. எப்படி?
சும்மா திராட்சை பழம் மாதிரி இருந்தது.
எனக்கு ஒரு டவுட்டு, கருப்பு திராட்சையா வெள்ளை திராட்சையா?
அதை ஆராய்ச்சி பண்ணு. நல்லா கரு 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 கருன்னு இருப்பா, அவ்வளோ அழகு
ஓ, கருப்பு திராட்சை, ரைட்டு.
திராட்சை. அவளுடைய மூக்கு சும்மா கோவை பழம் மாதிரி இருந்தது.
ஏ கொத்தி திங்கலாமா?
ஆமா, கிளிய விட்டா கொத்தி தின்னுடும், அப்படியேப்பட்ட கோவை பழம்.
சரி.
அவளுடைய உதடு சும்மா ரோசா இதழ் மாதிரி இருந்தது.
லிப்ஸ்டிக் போட்டிருக்குமோ?
இருக்குமோ?
ரைட்டு.
அவளுடைய உடல் வாகு சும்மா தேக்கு மர மாட்டம் இருந்துச்சு.
ஏ ஆகா ஆகா,
அப்படியாப்பட்ட பொம்பளை புள்ள அதோ எதிரில் இருக்குது.
யாருமா?
என் மேரி பொம்பளை புள்ள நினைச்சேன் உனக்கு
ஐயா ஐயா ஐயா, அங்க இங்க இங்கனாலும் கையை காட்டு.
இல்ல.
ஏ ஏ
என் அழகு சுந்தரி, என் அன்பு புள்ள, அவ சீர்காழி நம்மளுடைய வாசிக்கு புள்ள நினைச்சீங்களா?
போருப்பா போருப்பா.
அது பொம்பளை பிள்ளையா?
ஐயோ நடுவர்களே, ஃபோன் நம்பர் வேணுமா?
எனக்கு ரெண்டு நம்பர் சிம்மு வச்சிருக்கா, ஒன்று வச்சிருக்கா?
ரெண்டு சிம்மா தரனே.
ரெண்டு நம்பரும் தெரியா? ஒன்று சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டுனா பேசலாம்.
ஆமா,
யாரும்மா அந்த பொண்ணு?
அப்படியாப்பட்ட பேரழகி யார் தெரியுமா?
ஐயா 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 உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
அப்படியாப்பட்ட பேரழகி யார் தெரியுமா?
ஆனா நீங்க இல்ல இல்ல ஐயா இல்ல இல்ல ஏ இல்ல இல்ல ஐயா வந்து பணம் கொடுக்க வரல, பணம் கொடுக்குற சாக்குல இந்த பொம்பளை பிள்ளைய பாக்குறதுக்காக வந்திருக்காரு. அடி என்னடி அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். என்னடி முனியம்மா கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு சவந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா. ஐயா போங்க ஐயா, அண்ணா அடிச்சிடாதீங்க. ஐயா அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். போகிறப்ப வாங்கிக்கோங்க ஐயா, போதையில் கொடுத்துட்டீங்க. அப்புறம் நாளைக்கு வீட்டுக்காரம்மா கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுறது? இந்த 25 ரூபா கொடுத்துருக்காரு. இதருங்க 20 ரூபா 2 ரூபா 2 ரூபா, அந்த 24 ரூபா எனக்கு கொடுத்தாரு. இந்த பொம்பளை பிள்ளைக்கு 100 ரூபா கொடுக்குறாரு ஐயா.
பொம்பளை புள்ள இப்ப வெயிட்.
ஆனால் இவர் படுத்துகிற பாடு இருக்க.
நடுவர்களே, அப்படி அப்படி பேரழகி யார் தெரியுமா?
ம் யார் யாரு யாரு?
அப்படி அப்படி பேரழகி யார் தெரியுமா? இந்த பாண்டிச்சேரி ஜப்பனத்து.
உட்காருமா உட்காருமா.
ஐயோ ஐயோ, ஜோடியா போறார்.
ஏம்மா?
என்ன உட்கார். நான் கேட்கிறேன், எதிர அது பார்த்தா என்னைய பார்த்து பொறாமப்படுது, அது ஏஞ்சி போகுது அந்த பிள்ளை. உனக்காண்டா என்னை பார்த்து அவ்வளோ பொறாம?
ஆனா நானும் ஏதோ கற்பனை உலகத்துல போயிட்டேன்.
அப்படி பாருங்களா,
அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோன்னு பாருங்க கடைசியில் எப்படி இருக்குன்னு.
சும்மா இருங்க. நடுவர் அவர்களே, ஆனாலும் என் வீட்டுக்காரர் என்னை பத்தி எப்படி பார்த்து புகழ்ந்து பாடுவார் தெரியுமா?
உங்க வீட்டுக்காரு உங்களை புகழ்ந்து எப்படி
ஆமா, எப்படி தெரியுமா பாடுவாரு? நீ தாண்டி என் வாழ்க்கை, நீ இல்லைன்னா என் வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லுவார். எப்படி தெரியுமா?
எப்படி?
ஓடக்கர ஓரத்துல உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஓடக்கர ஓரத்துல உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ரப்பகலா காத்திருந்தேன் ராசாத்தி உன் நினப்பு, புரண்டு படுத்தாலும் போகவில்லை உசிரிப்பு. ரப்பகலா காத்திருந்தேன் ராசாத்தி உன் நினப்பு, புரண்டு படுத்தாலும் போகவில்லை உசிரிப்பு. நீ இருந்தா போதுமடி, நான் நித்தம் ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறையிறே, கிட்ட வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ வீசுறே. நீ இருந்த போது மடி நித்தம் ஒரு பாட்டெழுத கண்ணால் தந்தால் பின்னால் மறையிற, கிட்ட வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ வீசுறே. உடக்கர உடக்கர ஓரத்துல உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். அப்படி கண்ணு முன்னாடி நில்லடிய தங்கம் அப்படின்னு சொல்லுவாருன்னா அது வாழ வந்த சேலைக்காக தான்.
ஏ
அதாவது இந்த ஊர் எப்படியாப்பட்ட ஊருங்க, திட்டச்சேரி. எப்படி இங்க பாண்டிச்சேரி மாதிரியும் திட்டச்சேரி. என்ன ஒற்றுமை!
அதுக்கு ஏன் இந்த பாண்டிச்சேரி மாதிரி திட்டச்சேரி?
பாண்டிச்சேரினாலே ஒரு மப்பு, அந்த மப்போட திட்டச்சேரி சேர்ந்து போச்சு இல்ல.
பாண்டிச்சேரினாலே மப்பு, நீ பின்னாடி வச்சிருக்கிறது பப்பு.
ஆனாலும்
எப்படி மாப்பு?
பத்தியா ரைமிங் ஓடுது. ஆனாலும் அதுக்கு முன்னாடி நீங்க நடுவரை வாழ்த்துறேடா.
நடுவரை வாழ்த்தாம பட்டிமன்றம் போக முடியுமா?
வாழ்த்துவியா? வாழ்த்துற மாதிரி மூர்த்தி இருந்தா வாழ்த்துவியா? நாங்க மூஞ்சே இல்லாத வாழ்த்துவோம். அதான் எங்க பொம்பளை பிள்ளைய சாமர்த்தியம். கைத்தட்டி போடுங்க அழகா. எங்க பொம்பளை பிள்ளைய சாமர்த்தியம் எப்படின்னாலும் இந்த முகரம் நல்லா இல்ல கூட நாங்க வாழ்த்த தெரியுங்க எங்களுக்கு.
கேட்டாங்களா யாராவது உன்னை கேட்டாங்களா நல்லா இல்லைன்னு?
அதனால சொல்லிட்டு போறான். ஆனா நடுவர் அவர்களே, நீங்கள் எப்படி தெரியுமா, வேகமாக பேசுவதில் ஹீரோ ஹோண்டா, சூடாக பேசுவதில் கீரை போண்டா,
ஐயோ சுடுதே,
சில்லென்று பேசுவதில் சிகிரி தண்டா,
குளிருதே,
கலர்ஃபுல்லாக பேசுவதிலும் நீங்கள் மிராண்டா.
ஆகா ஆகா.
மொத்தத்தில் மொத்தத்தில் இந்த பக்கம் பேசுவதற்கு நீங்கள் என்ன மண்டா
ஏ நீ ஏன் ஊர் ஊரா தின்னுபிட்டு ஆகிவிட்டா குண்டா அனகோண்டா?
குண்டா. ஆனாலும் இப்படி எல்லாம் இந்த பொம்பளை பிள்ளை வாழ்த்துமாக்கா? அப்படியெல்லாம் வாழ்த்த மாட்டோம். எப்படி வாழ்த்துன்னு கத்து கொடுக்குறோம் தம்பி.
எப்படி?
எங்க நடுவரை திருப்பதினா 7 மலை அழகு, திருவண்ணாமலை ஜோதி மலை அழகு, பாட்டு பட்டிமன்றம்னா எங்க தமிழகத்திலையும் புதுச்சேரியிலையும் நீங்க தான் அழகு.
அப்படி போடுமா?
அப்படியாப்பட்ட பேரழக எப்படி வாழ்த்தணும் தெரியுமா?
எப்படி
நம்ம சேலை வாழ்த்துறத பாருங்க, எப்படி தெரியுமா?
பெண்கள் தான் வாழ்த்துவீங்க.
ஆமா, நீங்க பொட்டு வச்ச தங்க கோலம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். நீங்க பொட்டு வச்ச தங்க கோலம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீங்க பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
அருமம்மா அருமம்மா.
ஆஹா, அற்புதமான ஒரு நடுவரை வாழ்த்துவிட்டு திட்டச்சேரி எப்படியாப்பட்ட ஊரு.
எப்படிப்பட்ட ஊரு?
ஆமா, இந்த மஞ்சக்கா வரும் மஞ்சக்கா வரும்னு எத்தனை நேரம் என் பிள்ளைகளாம் உட்காந்து பாக்குது.
என்ன சொல்லு, மஞ்சக்கா வருமா?
மஞ்ச சாரி,
என்ன வேற என்னமோ வர்ற மாதிரில சொல்ற நீ.
மஞ்சக்கா, மஞ்ச சேலை கட்டின அக்கா வரும் அப்படின்னு எங்க அக்காவும் பாக்குறாங்க, என் பிள்ளைகள்லாம் எங்க பெரியவங்க அப்பத்தா எல்லாரும் பாக்குறாங்க. அப்பேற்பட்ட அழகான ஊரை அக்கா கை தட்டு அக்கா.
இப்ப ஊரை புகழ்ந்து நம்ம ஜெயந்தி வாழ்த்த போறாங்க.
ஆமா
இதுதான் வாழ வந்த சேலை.
ஆமா ஆமா.
ரைட்டு.
இப்ப கை தட்டுவீங்களாக்கா?
தட்டுவாங்க தட்டுவாங்க.
தம்பி கை தட்டுவியா?
அந்த அக்கா தட்டிக்கிட்டே தானே இருக்கிறாங்க.
பாருங்க, இப்ப நம்ம வாழ்த்த போறோம்.
பிறக்கின்ற பொழுது தாலாட்டு, வாழ்கின்ற பொழுது நீராட்டு, இடையில் எங்களை போன்ற பேச்சாளர்களுக்கு தேவை உங்களுடைய கைத்தட்டு. கைத்தட்டு.
அழகு அழகு. அமெரிக்க ஜனாதிபதி மாளிகைன்னா ஒயிட், அமெரிக்க ஜனாதிபதி மாளிகைன்னா ஒயிட்டு, திட்டக்குடி குட்டீஸ்னா எப்பவுமே வெயிட். கை தட்டி போடுற அழகா. போடுறா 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 போடுறா.
சபாஸ் சபாஸ்.
என்னடா
ஆனா நீ அவசரத்துல ஊரையே இப்ப மாத்தி சொல்ற. நீ திட்டச்சேரின்னு சொல்லணும், வேற ஒண்ணும் இல்லை.
என்னன்னு திட்டச்சேரி, மன்னிச்சுங்க, திட்டச்சேரி
இந்த ஊர்ல குடியிருக்கிறது ஆசைப்படுது, அதனாலதான் திட்டக்குடின்னு வந்திருக்கு. யாராச்சும் பொண்ணு கேட்கணும்னா ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க.
திட்டச்சேரி. ஆமா, என் பொண்ணை வேணா கட்டித்தரேன்.
இந்த அம்மாவோட பொண்ணு இது
ஆமா ஆமா. எஃப்எம் அண்ணா சாங்கு, எஃப்எம் அண்ணா சாங்கு. திட்டச்சேரி பெண்கள்லாம் எப்பவுமே ஸ்ட்ராங், ஸ்ட்ராங்.
சபாஸ் சபாஸ்.
ஆமா, அப்ப ஊர் மட்டும் என்ன சும்மாவா? ஏடிஎம்னா காசு இருக்கும், ஏடிஎம்னா காசு இருக்கும். திட்டச்சேரி மக்கள்லாம் எப்பயும் மாசா இருப்பாங்க. மாஸ் கை தட்டி போடுங்க அழகா, மாசா இருப்பாங்க.
எப்படி?
ஆமா, அந்த மாதிரி ஊரை நம்ம எப்படி தெரியுமா அழகா வாழ்த்தி பாடணும். பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை சேரு. பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை சேரு. நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடலாம் பண்பாடலாம். என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் யாவும் அவன் அம்ம துணையாகும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுமோ என்னாலுமே. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுமோ என்னாலுமே. பொதுவாக உங்க மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன் நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுமோ என்னாலுமே. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுமோ என்னாலுமே அப்படின்னு அற்புதமான இந்த ஊர் மக்களை வாழ்த்துவிட்டு நான் கேட்கிற எதிரணியில,
சபாஸ் சபாஸ். என்ன கேக்குற நீ?
ஏண்டா தம்பி எக்கா நல்லா கேளுக்கா, பொம்பளைங்க எல்லாம் குத்துது குடையுது சண்டாளி பேயி பிசாசு அப்படி தானக்கா சொன்னான் அவன்.
ஆமா,
இல்ல நடுவுற சோடி போட்டுக்கிட்டு வேற பொண்டாட்டி நான் கசக்குது பேய் வீட்டுக்கு போனாங்க முடியல. நான் கேட்கறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி 20ல இருந்து 25 வயசு ஆன உடனே ஒரு ஜாதக நோட்டை அப்படி கக்கத்துல வச்சுக்கிட்டு உங்க அம்மாவை இழுத்துக்கிட்டு போய் ஊரு ஊரா போய் உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கான்னு கேட்கறீங்களே, வெக்கமா இல்ல?
நாங்க தான் உன் வீட்டில் பொண்ணு இருக்கா, உன் வீட்டில் பொண்ணு இருக்கான்னு கேட்குறோங்கல்ல.
ஆமா.
நீங்க ஏன் சன்னலை திறந்து திறந்து பார்க்குறீங்க? சன்னலை மூடிக்கிட்டு படுத்து தூங்க வேண்டியதானே?
மாப்பிள்ளையே நாங்க நேரம் வந்து பார்த்தோம், சென்னையில ஓரமா இது தேருமா தேராதான்னு பார்த்தோம்.
ஆமாம், பார்ப்பீங்க பார்த்தாலும்.
ஆமா, ஆனால் வந்து சொல்ல வேண்டியது பெருசா, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டு என் பொண்டாட்டி வரப்போற பொண்டாட்டி எனக்கு கண்ணாடி மாதிரி, காதல் ஒரு கண்ணாடி மாதிரின்னு பாடுவீங்க.
ம் ஜெயந்தி, இந்த பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னீங்கல்ல, அது நம்ம பிரபாகரனுக்கு நானும் பிரபாகரன் தான் பொண்ணு பார்க்கவே போனோங்க.
என்ன பாட்டு தெரியுமா பாடுவாங்க அக்கா? ஆமா. ம்
முத முறையாக போனப்ப அந்த ஐயா சொன்னார், மாப்பிள்ளை எங்கள் வீட்டில் 45 வயசில் ஒரு பொண்ணு இருக்கு, அதை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா 45 பவுனு. எங்கள் வீட்டில் 50 வயசில் ஒரு பொண்ணு இருக்குது, அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா 50 பவுனுன்னாரு.
ம்
இவர் டப்புன்னு எழுந்திரிச்சார் பாருங்க, மனுஷன் கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு தான் போக போறாருன்னு நினச்சேன்.
ம்
வீட்டுக்கு பின்னாடி அடுப்பாங்கிற பக்கம் ஓடுனாரு. என்ன பிரபாகரங்கிறேன், ஏதாவது 75 80 கடக்கான்னு பார்க்குறேன்னாரு.
இவனா
ஏன்னா 80 பவுன் கிடக்கும்ல.
பாத்தீங்களா, எல்லா பணத்துக்கு வேலை போனது.
ம் விலை போனது.
ஆமா ஏக்கா நல்லா கேளுக்கா, நாம ஏன் செவப்பா நெத்தியில பொட்டும் குங்குமமும் வைக்கிறோம்?
ம்
ஏன் வைக்கிறோம்?
ஏன் ஏன் வைக்கிறீங்க?
கட்டினது தான் செவப்பா அமையல, வச்சுக்கிறதாலும் செவப்பா இருக்கட்டுமே வச்சுக்கிறோம்.
எது கட்டுனது தான் சேவப்பா இல்ல?
வச்சுக்கிறதா செவப்பா இருக்கட்டுமே வச்சிருக்கோம் தெரியுமா?
நாங்க மட்டும் நெத்தியில வெள்ளையா துணூறு வைக்கிறோங்களே, எதுக்கு வைக்கிறோங்க?
ஏன்?
கட்டுனது தான் வெள்ளையா இல்ல, வச்சுக்கிட்டதுனாலும் வெள்ளையா இருக்கட்டுமே தான்.
ஆனாலும் இந்த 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 கோஷ்டி பாட்டை ஆமா எப்படி தெரியுமா பாடுவார்?
ம் ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க அண்ணா, போயிட்டாங்க. போங்க, தூங்குங்க போங்க. ஆ நாளைக்கு காலைல பார்ப்போம். பாய் பாய். ம்
கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த பொம்பளை பிள்ளைய மயக்கிறதுக்கு எப்படி பாடுவா? அப்படி விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா பொண்ணு வந்து நின்னா முன்னாடி, எப்பழுமே காதல் ஒரு கண்ணாடி, அதே உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
எப்படி?
ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சில, டாபு டாபு டாபுடா டாபு லாட்டி டைடா, டாபு டாபு டாபுடா டாபு லாட்டி டைடா, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
இதுக்கு மேல எனக்கு வரி தெரியாது. ஆமா, ஆனா சூப்பர் சூப்பர், கைத்தட்டு படுக்கலாம் நம்ம மியூசிஷியன்.
வாங்க, இதோட சொல்லி வாங்க. ம்
ஓகே. நடுவர் அவர்களே, ஒண்ணும் இல்லைங்க. பெண்கள் பாத்தீங்கன்னா நம்மளாம் தவளை மாதிரி.
ஆமா.
ஏன் தெரியுமாக்கா நம்மளாம் தவளை மாதிரி சொல்றோம்?
ஏன்?
ஒரு தவளை வந்து பாத்தீங்கன்னா நீர்லயும் நிலத்திலையும் வாழும்.
சரி.
அதே மாதிரி ஒரு பொம்பளை புள்ள நம்ம வாழ வந்த சேலை இருக்கு இல்லைங்களா, இது பாத்தீங்கன்னா பிறந்த வீடு புகுந்த வீடு நமக்கு இருக்கு இல்லையா?
ம்
அப்ப பிறந்த வீட்டுல நமக்கு என்னக்கா பிரச்சனை? நல்ல வேலை வேலைக்கு சோறு, கண்ட நேரத்துல ஏந்திரிக்கலாம். என் பொண்ணு அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. கண்ட நேரத்துக்கு ஏந்திரிக்கலாம், இஷ்டத்துக்கு ட்ரெஸ் பண்ணலாம், அது என்ன நினைக்கிறதோ எல்லாமே சாப்பிடலாம் இல்லையாக்கா? உண்மைதானே? ஆனா இந்த 3 முடிச்சுன்ற பேர்ல வாழ போற சேலையா புகுந்த வீட்டுக்கு போறோம். நான் என்ன கேட்கறேன் உங்க காளைகளுக்கெல்லாம், நீங்க எதப்பா இழக்கிறீங்க? நேத்து வரைக்கும் அப்பா அம்மா அண்ணன் தங்கை எல்லாரோடையும் சேர்ந்திருந்த அந்த குழந்தை புகுந்த வீட்டுக்கு போகும்பொழுது அங்க மாமியார மாமனார அப்பா அம்மாவை ஒரு சேர நினைக்கிறோம்னு நினைக்கிறீங்க, யோசிக்கிறீங்க. அப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, நீங்க எதையுமே இழக்காத போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த பொம்பளை புள்ள நேத்து அப்பா அம்மா வீட்டுல இருந்துட்டு திடீர்னு மாறும் பொழுது அந்த புகுந்த வீட்டுல அந்த வாழ வந்த சேலையான பொம்பளை புள்ள பிரச்சனை பண்ணுவா. பண்ணுவாக்கா?
கண்டிப்பா.
சத்தியமா நாங்கெல்லாம் நம்ம எல்லாம் பிரச்சனை பண்ணிருப்போம். ஏன் தெரியுமா?
ஏன்?
6 மாத காலம் ஓராண்டு காலமே நம்ம போய் அங்க பிரச்சனை பண்ணுவோம். ஏன் தெரியுமா?
ஏன் பண்ணுவீங்க?
நம்மளுடைய சாதாரணமா உங்களை 25 வயசு வரைக்கும் அப்பா அம்மா வளர்க்குறாங்கல்ல, உங்க அம்மா ஒரு மருமக வந்த உடனே அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுத்துட்றாங்களா? விட்டு கொடுத்துட்றாங்களா அந்த பிள்ளைய? தனக்கு ஒரு மருமக வந்துட்டா அந்த பொம்பளை புள்ள இனிமே என் புருஷன் என் பிள்ளைக்கு ஒரு பொண்டாட்டின்னு நினைக்கிறது இல்ல. ஆனா நீங்க மட்டும் உங்க மருமக வந்த உடனே எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்ல என்ன நியாயம்? எங்க கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
நல்ல நாக்க புடுங்குற மாதிரி கேளு. இதுக்கு மீறி நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
என்ன வாங்க, அவங்க நீங்க வரும்போது நீங்க சொல்லுங்க என்ன நியாயம்னு நான் கேட்கிறேன்.
ம் ம்
சாதாரண ஒரு ரோஜா செடி எடுத்துக்கோக்கா. ஒரு ரோஜா செடியை இந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்ல போய் நடுறீங்க. வெறும் வேர் மட்டும் இருக்கக்கூடிய செடியை போய் நட்டீங்கன்னா அது வளரும். நம்மளாம் விவசாயம் பண்றவங்க வெறும் செடி வேரோட எடுத்து போய் நட்டா வளருமா வளராதா? என் கேள்வி, வளருமா வளராதா?
வளராது.
வளராது. இங்க இருக்கக்கூடிய திட்டச்சேரியில இருக்கக்கூடிய தாய் மண்ணோட சேர்ந்த அந்த ரோஜா செடி எடுத்து போய் நட்டா பூத்து குலுங்குது.
ம்
சாதாரண ஒரு சிறு உயிரிக்கே தன் தாய் மண்ணு தேவைப்படுதே. எங்க மருமகளுக்கு ஒரு 6 ஆண்டோ ஒரு வருஷமோ பிரச்சனை தான் இருக்கும். அதை தான் நான் சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய மாமியாரும் சரி, அந்த மருமகனும் அந்த மகனும் சரி, அந்த மாமனாரும் சற்று விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்கள் குடும்பம் கோயிலாக மாறும். கைதட்டி போடுங்க.
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
உங்கள் குடும்பம் கோயிலாக இருக்கும். அனுசரிச்சு விட்டு கொடுத்து போங்க. அங்க நீங்க நின்னீங்கன்னா உங்க குடும்பம் கோயிலாகிறதுன்னு சொல்லிட்டு அழகா ஒரு கவிஞர் எப்படிமா சொன்னா, அண்ணி போய் வரவா, அழகே போய் வரவா, மண்ணே போய் வரவா, மாமரமே போய் வரவா, அணிவால் மீச கொண்ட அண்ணி ஒன்ன விட்டு புலிவால் மீச கொண்ட புருஷனோடு போய் வரவா, சட்டப்படி ஆம்பளைக்கு ஒத்த இடம்தானே, தவளைக்கும் பொம்பளைக்கும் ரெட்டை இடம்தானே, வண்டி மாடு எத்து வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா, வண்டி மாடு எத்து வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. கட்டாழ காத்து வழி, கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போற வழி, வாக்கப்பட்டு போற வழி, வண்டி மாடு எத்து வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா என்று கூறி, குடும்பம் கோயிலாக சிறக்க வேண்டும் என்றால் எங்கள் வாழ வந்த சேலைக்குத்தான் அதிக பொறுப்பு இருக்கு, காளையை காட்டிலும் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்பினை எங்கள் தம்பி இந்த மண்ணில் ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, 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 நன்றி.